ஞான கம்யா 499. ஞான கம்யா, ஞான கம்யா அறியத்தகுந்தவர், அறியத்தகுந்தவர். உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் யாரை தெரிஞ்சுக்கணும்னா பகவானை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருத்தர் பாம்பேல உபன்யாசம் இருந்தது 10 நாள். அதை முடிச்சுட்டு அங்கேருந்து சென்னைக்கு வந்துருந்தோம். அடியன் பக்கத்துல ஃப்ளைட்ல வரும்போது பக்கத்துல ஒருத்தர் கோட்டெல்லாம் போட்டுண்டு உட்காந்துருந்தார். அடியவங்கள் இதே போல திருமண்காப்பு போகணும்னா உத்திரியத்தை போத்திப்பேன், மேலே போத்திட்டு அப்படியே உட்காந்துட்டு அப்படியே அவர் என்ன அப்படியே ஏற இறங்க பார்த்தார். பார்த்துட்டு நீங்க யாரு? ஆங்கிலத்துல கேட்டார், ஹிந்தியில கேட்டார், தமிழ்ல கேட்டார். எங்க போறாருன்னு தெரியல. அதனால உங்களுக்கு எந்த லாங்குவேஜில் சொல்லணும்? ஹிந்தியும் தெரியும், இங்கிலீஷும் தெரியும், தமிழும் தெரியும், உங்களுக்கு எந்த லாங்குவேஜில் சொல்லணும்னு கேட்டேன். ஓ, மெல்லமா நீங்க யாரு என்னன்னு கேட்டார். இதை போல காலக்ஷேபம் சொல்றோம், பாம்பேல ஒரு வாரம். ஓ அப்படியா, சரி, நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டேன். நான் ஆராய்ச்சி பண்றேன் அப்படின்னா. என்ன ஆராய்ச்சி? என்ன ஆராய்ச்சி? எத்தனை வருஷம் படிச்சு இப்ப எத்தனை வருஷமா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டோம். 10th ஒரு 10 வருஷம், அப்புறம் 12th ஒரு 2 வருஷம், அதுக்கப்புறம் பிஎஸ்சி ஜுவாலஜி அது ஒரு 3 வருஷம், பிஎஸ்சி ஜுவாலஜி எம்எஸ்சி ஜுவாலஜி அது ஒரு 2 வருஷம், அதுக்கப்புறம் பிஹெச்டி ஜுவாலஜி. சரி, எதுல ரிசர்ச் பண்றீங்க? எத்தனை வருஷமா? 5 வருஷமா பண்ணிட்டு இருக்கேன். என்ன ரிசர்ச்? என்ன ரிசர்ச்னா காக்காயினுடைய வாய் இருக்கு இல்லையா, அதை பத்தி ரிசர்ச் பண்றேன்.
காக்காயினுடைய வாய் இருக்கே, அது எத்தனை நாள் இருக்கும், அதுல அடிபட்டுடுதுன்னா அதை எப்படி சரி பண்ணணும், அது எல்லாத்தையும் ரிசர்ச் பண்றேன்னு சொன்னான். எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கேன்னா 5 வருஷமா பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் 2 வருஷம் ஆகும் போல தெரியறதுன்னு. நமக்கு இப்போ எத்தனை வயசு? 30, 35. காக்கை வாயிலும் கட்டுரை கொள்வர் அப்படின்னு ஆழ்வார் பாசுரத்தை தெரிவிக்கிறார். கட்டுரைனா தீசிஸ், PhD பண்ணி தீசிஸ் சமர்ப்பிக்கணும் இல்லையா? இப்படி ஒருத்தர் அன்னைக்கே ஆழ்வார் பாடியிருக்கார், காக்கை வாயிலும் கட்டுரை கொள்வர் அப்படின்னு பாசுரம். அதுதான் நினைச்சிடணும். சரி, நீங்க 5 வருஷம் ரிசர்ச் பண்ணிட்டு என்ன கண்டுபிடிச்சிருக்கீங்க? நாம ஒண்ணுமே பண்ண வேண்டாம், என்ன அடிபட்டாலும் தானே சரியாயிடும் காக்காய்க்குன்னு சொல்லி முடிச்சிட்டார். இது எதுக்கு 5 வருஷம் பண்ணணும்? தனக்கு பணம் வேணும், அவ்வளவுதான். புரியுது இல்லையா? பணத்துக்காக தான் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக ஏதேதோ தாழ்ந்த விஷயங்கள் ஈடுபடுறது. இந்த 20-25 வருஷம் ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் படிச்சிருந்தா எவ்வளோ புண்ணியம் வந்திருக்கும், எவ்வளவு ஞானம் உண்டாகி இருக்கும். இது எல்லாம் இந்த உலகத்துல நாம சுற்றி சுற்றி வருவதற்கு தான் இந்த படிப்பெல்லாம் பிரயோஜனப்படும். ஆனா மரணத்திற்கு பிற்பாடு இதுல இருந்து ஏதாவது ஒன்னாவது பிரயோஜனப்படுமான்னா பிரயோஜனப்படாது. 60 வயசுக்கு அப்புறம் இது ஒன்னாவது பிரயோஜனப்படுமான்னா பிரயோஜனப்படாது. ஆனா வைதிகம் அப்படிங்கிறது அப்படி அன்பு. விஷ்ணுஸஹஸ்ரநாமம் நீங்க 8 வயசுல படிச்சீங்கன்னா 80 வயசு ஆனாலும் உங்களால சொல்ல முடியும். திருப்பாவை 10 வயசுல படிக்கிறீங்கன்னா 70, 75 வயசு படுத்த படுக்கையா இருந்தாலும் திருப்பாவை மட்டும் நாம சொல்லிட்டே இருக்கலாம். அப்போ இந்த படிப்பெல்லாம் நாம படிச்சது அத்தனையும் நான் சொல்லிட்டு இருக்கேன் 60ன்னு. ஆனா இன்னைக்கு அவ சொல்லிட்டு இருக்கா, எதுக்கு 60, ஒரு 5 குறைச்சிடலாமே, 55க்கே அனுப்பிச்சுடுறமேங்கிறா. பிரைவேட்ல என்ன பண்றா, எதுக்கு இன்னொரு 10 குறைச்சிடலாமே, 45லயே அனுப்பிச்சுடுறோமே அப்படிங்கிறா. அதனால நாம எதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது முக்கியம். அது இல்லாம தேவையற்ற விஷயங்களை நாம தெரிந்து கொள்வது அப்படிங்கிறது கூடாது. எது தேவையான விஷயம்? ஞானத்துக்கு விஷயம் எது அப்படின்னா பகவான், அறிய தகுந்தவன் அவன். பர வித்யா வேத்யா சமாதி கம்யோ ஞான கம்யா. பரவித்தையாகிற சமாதி ஞானத்தால் அறிய தகுந்தவர், அறிவுக்கு விஷயமானவர் அவர். என்னென்ன ஞானம் உண்டாகணும் அப்படின்னா தேகம் வேறு ஆத்மா வேறு அப்படிங்கிற ஞானம் உண்டாகணும். தேகாத்ம விவேகம், அதுதான் பகவத்கீதையில 2வது அத்தியாயம் முழுக்க.
ரெண்டாவது அத்தியாயம் 70 ஸ்லோகம். அந்த 70 ஸ்லோகங்கள் முழுக்க தேகம் வேறு ஆத்மா வேறு அப்படிங்கிறத காட்டக்கூடியது. அதுக்கப்புறம் திருமந்திர ஞானம், தான் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், பகவான் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், நமக்கும் பகவானுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும், அவனை அடைய முடியாம நம்மை தடுப்பது எது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும், அவனை அடைவதற்கு வழி எது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும், அவனை அடைஞ்சு என்ன பண்ண போறோங்கிறது நமக்கு உண்டாகணும். அர்த்த பஞ்சகம்னு பேர். மிக்க இறைநிலையும் மெய்யா உயிர்நிலையும் தக்க நெறியும் தடையாகி தொக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோன் யாழினிசை வேதத்தியல். பிராபியஸ்ய பிரம்மணோ ரூபம் பிராப்திஷ்ச பிரத்யகாத்மனஹ பிராப்திபாயம் பலம் பிராப்தேஹ ததா பிராப்தி விரோதி ச வதந்தி சகலா வேதாः ச இதிகாச புராணகாः முனயश्च மகாத்மானோ வேத வேதாந்த வேதினா. இது அத்தனையும் ஞானம் அப்படிங்கிறது உண்டாகுவதற்கு வழி, முமுட்சுப்படி அதை கேட்கணும். அதுலதான் திருமந்திரம், நாராயண மந்திரத்துக்கு என்ன அர்த்தம், சரம ஸ்லோகத்துக்கு என்ன அர்த்தம், துவய மகா மந்திரத்துக்கு என்ன அர்த்தம், சித்து அச்சித்து பரமாத்மா 3 தத்துவங்கள். அந்த 3 தத்துவங்கள் அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா தத்துவத்ரயம் அப்படின்னு பேர். 5 விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அர்த்த பஞ்சகம் அப்படின்னு பேர். நேற்றைய தினம் நடன கோபால நாயகி சுவாமிகள் அவரை பற்றி நான் சரித்திரத்தை கொடுத்துருக்காளே, அதுல ராத்திரி படிச்சுருந்தோம். அப்ப அவர் இயற்றி இருக்கக்கூடிய பாடல்கள்ல அர்த்த பஞ்சக ஞானத்தை அறியுங்கள் அப்படின்னு எழுதியிருக்கார். அர்த்த பஞ்சக ஞானத்தை அறிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு எழுதியிருக்காங்க. அது சௌராஷ்டிரால இருக்கு, எனக்கு சொல்ல வராது, தெரியாது. ஆனா அர்த்த பஞ்சக ஞானத்தை அறிந்து கொள்ளுங்கள்னு அவர் காட்டியிருக்கிறார். அதனால அர்த்த பஞ்சக ஞானம். அதுக்கப்புறம் சேஷத்துவ ஞானம், பாரதந்திரிய ஞானம், இது அத்தனையும் படிப்படியா உண்டாக வேணும். அதனால ஞானத்துக்கு விஷயமாக இருப்பவன் ஞான கம்யா. அடுத்து 500 புராதனா. இன்னைக்கு நாம பார்க்க வேண்டிய கடைசி திருநாமம். அப்பா ஒரு வழியா விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல பாதி கடல் தாண்டி இருக்கு, பாதி கடல் தாண்டி இருக்கு. புராதனா, புராதனா அப்படின்னா மிக பழமையானவன், மிக பழமையானவன். ந இதம் வித்யா புரோத்யனம் அத்யைவ கிம் து பிரதி கல்பம் இதி புராதனா. முந்தைய கல்பங்களிலேயும் இப்படியே வித்தையை வெளிப்படுத்தியவர்.
நாம இருக்கிறதுங்கிறது கலியுகம், நாம இருப்பதுங்கிறது கலியுகம். இதுக்கு முந்தின யுகம் துவாபர யுகம், அதுக்கு முந்தின யுகம் திரேதா யுகம், அதுக்கு முந்தின யுகம் கிருத யுகம். 4 யுகமும் சேர்ந்ததுன்னா ஒரு சதுர்யுகம்னு பேர். ஒரு சதுர்யுகம் அப்படிங்கிறது 43,20,000 ஆண்டுகள் கொண்டது. 43,20,000 ஆண்டுகள் கொண்டது ஒரு சதுர்யுகம். அதை போல 1000 சதுர்யுகங்கள் முடிஞ்சது அப்படின்னா பிரம்மாவனுடைய ஒரு பகல் முடியும். பிரம்மாவனுடைய ஒரு பகல் 1000 சதுர்யுகம். 1000 சதுர்யுகம் முடிஞ்சதுன்னா பிரம்மாவனுடைய பகல் பொழுது முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பிரம்மா பார்த்து 3 லோகத்தை அழிச்சிடுவார். 3 லோகத்தை அழிச்சிடுவார். பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம். அதுக்கப்புறம் பிரம்மா போய் படுத்து தூங்கிடுவார். அதுக்கப்புறம் விழிப்பார், மறுபடியும் லோகங்களை படைப்பார், மறுபடியும் உண்டாக்குவார், மறுபடியும் அழிப்பார், அதுக்கப்புறம் படுத்துப்பார். இப்படியே தானும் உண்டாக்குகிறார், அழிக்கிறார், உண்டாக்குகிறார், அழிக்கிறார். இது ஒரு நாள் 1000 சதுர்யுகம்னு சொன்னேன் இல்லையா? ஒரு நாள் இல்ல ஒரு பகல். அப்ப பிரம்மாவுடைய ஒரு நாள் 2000 சதுர்யுகம். ஒரு சதுர்யுகம்ங்கிறது 43,20,000. அதை மறந்துடவே கூடாது. அதை 2000த்தால பெருக்குங்க. 43,20,000 2000த்தால பெருக்குனா எவ்வளவோ அவ்வளவு பிரம்மாவனுடைய ஒரு நாள். கால்குலேட்டர் எடுத்துட்டீங்களா? செல்லுல போட்டுக்கோங்க. 43,20,000 பெருக்கல் 2000. அதை அப்படியே 360ஆல பெருக்குங்க. அப்படின்னா பிரம்மாவனுடைய ஒரு வருஷம் வந்துடும். 43 ரெண்டால பெருக்குனா 86. அங்க ஒரு 2 இருக்கு, அது 4 வந்துடும். அப்ப 8 6 4. லட்சத்துக்கு எத்தனை சைஃபர்? 5 சைஃபர். அதுக்கப்புறம் அங்கே ஒரு 1000 இருக்கு, அதுல ஒரு 3 சைஃபர் சேர்த்துக்கோங்க. 8 6 4 0 0 0 0 0 0 0 8 0. கரெக்டா? அது அப்படியே 360ஆல பெருக்குங்க. பெருக்குனா எத்தனை வருமோ அது பிரம்மாவுடைய ஒரு நாள், அதாவது ஒரு வருஷம். அதை அப்படியே 100ஆல பெருக்குங்க, இன்னொரு 2 பூஜ்ஜியத்தை சேர்த்துக்கோங்க.
அது பிரம்மாவுடைய ஆயுஸ். அதுக்கப்புறம் பிரம்மா போயிடுவார். அதுக்கப்புறம் பிரம்மா போயிடுவார். பிரம்மா போயிட்டாருன்னா பிரம்மாவால படைக்கப்பட்ட அத்தனை பேரும் அழிஞ்சிடுவார். இப்போ இருக்கிறது யாரு? நாராயணன் ஒருவன் தான். மறுபடியும் அடுத்த பிரம்மாவை படைக்கிறார். அப்போ வேதத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டாமா? வேதத்தை வச்சுத்தானே பிரம்மாவால சிருஷ்டி பண்ண முடியும். அப்போ இப்ப புதுசா வந்திருக்கிற பிரம்மாவுக்கு வேதத்தை யார் சொல்லிக் கொடுப்பது?
நாராயணன்.
நாராயணன் பிரம்மாவுக்கு உபதேசம் பண்ணுகிறார். அதனால மிகவும் பழமையானவர். இது முதல் பிரம்மா, அப்புறம் ரெண்டாவது, அப்புறம் மூணாவது, அப்புறம் எட்டாவது, அப்புறம் 1000வது, அப்புறம் 10,000வது, இப்படியே பார்த்தான்னா பிரம்மா அவர்கள் மாறிட்டே இருப்பான். ஆனா நாராயணன் ஒருத்தன், அவன் எப்போதும் இருக்கிறான்.
ஒருவனை
அதனால மிகவும் பழையவன்.
பழமையான.
கங்கையில மண் இருக்கு இல்லையா, அந்த கங்கையினுடைய மணல் இருக்கு இல்லையா, அந்த மணல் துகள்களை என்ன முடியுமா? என்ன முடியுமா? முடியாது. அத போல பிரம்மாக்களையும் இதுவரைக்கும் கழிஞ்ச பிரம்மாக்களையும் எண்ணவே முடியாது. இத போல எத்தனை பிரம்மாக்கள் கழிஞ்சு போயிருக்கா பாருங்க. கங்கையில இருக்கக்கூடிய மணல், அந்த மணல் துகளை நம்மால எண்ண முடியுமான்னா முடியாது. அதே போல இதுவரைக்கும் கழிஞ்சு போன பிரம்மாக்களுடைய எண்ணிக்கையை எண்ணவே முடியாது. அத்தனை பிரம்மாக்களுக்கும் நாராயணன் பழையவன், புராதனா. 500 புராதனா. முந்தைய கல்பங்களிலேயும் இப்படியே வித்தைகளை வெளிப்படுத்தியவன். பிரம்மாவுக்கு வேதத்தை உபதேசம் பண்ணி மேற்கொண்டு பிரம்மா சிருஷ்டி செய்து பூலோகத்தை படைத்து, மேல் லோகங்களை படைத்து, கீழ் லோகங்களை படைத்து, மனிதர்களை படைத்து, விலங்குகளை படைத்து, தேவர்களை படைத்து, மறுபடியும் தேவேந்திரனுடைய காலம் முடிஞ்சு அடுத்த இந்திரனை உண்டாக்கி, அதுக்கப்புறம் பிரம்மா உன்னுடைய காலம் முடிஞ்சு அடுத்த பிரம்மா உண்டாக்கி, இப்படியே செய்து கொண்டு செல்லுகிறார். ஏன் அப்படி ஒரு பிரம்மாவை படைச்சு உலகங்களை படைத்து ஆத்மாக்களை படைத்தா ஒரே ஒருத்தன் என்னிடத்துல பக்தியோடு தேறி வருவானான்னு பார்க்கிறான். ராமாவதாரம் பண்ணினா ஒரு விபீஷணன் கெட்டினான், கிருஷ்ணாவதாரம் பண்ணினா ஒரு விதுரன், ஒரு அக்ரூரர், ஒரு மாலாக்காரர் கிடைத்தார். அதனால இது அத்தனையும் ஒரே ஒரு ஜீவாத்மா கிடைப்பானா அப்படிங்கிறதுக்காக தான் இது எல்லாவற்றையும் செய்கிறான் எம்பெருமான். அதனால புராதனஹா அப்படின்னு 500வது திருநாமத்தை காட்டினார். இத்தோடு பராசர பட்டர் அருளிய விஷ்ணுஸஹஸ்ரநாம பாஷ்யம் 5வது சதகம் முற்றிற்று. பராசர பட்டர் திருவடிகளே சரணம்.
எல்லோரும் எழுந்தருள வேண்டுமாய் பிரார்த்தித்துக் கொண்டு அடியோமோடும் நின்னோடும் பிரிவினி இருக்க வேண்டும் என்று சொல்லி இத்தோடு அமைகிறேன். க்ஷமிக்க பிரார்த்திக்கிறேன். அப்ப 24 அச்சு தத்துவங்கள், 25 சித்து தத்துவம், மூல பிரகிருதி அப்படின்னு ஒரு தத்துவம், அதிலிருந்து மகான் அப்படின்னு ஒரு தத்துவம் உண்டாகும். அந்த 5 தன்மாத்திரைக்கு என்ன பேருன்னா சப்த, ஸ்பர்ஷ, ரூப, ரச, கந்தம்.